Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
துணை கணக்காளருக்கு அதிகாரம் வழங்கியுள்ள Sri Lanka நிதியமைச்சு பதவி வெற்றிடத்தை தொடர்ந்து நடவடிக்கை. ரணில் சஜித் கூட்டணி விவகாரம், சஜித்தே அதிக பொறுப்புகளை ஏற்பார் என்கிறார் ஹரின். மக்கள் ஆதரவுடன் மீண்டெழுந்துள்ள மொட்டு கட்சி, நாமல் பெருமிதம். விஜய் தலைமையில் செயல் வீரர்கள் கூட்டம் மாமல்லபுரத்தில் இன்று ஆரம்பம். கனடாவுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும், ட்ரம்ப் எச்சரிக்கை. அமெரிக்காவை தாக்கும் கடும் பனிப்புயல், மின்சாரம் தடைப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பாதிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
Sri Lanka தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் நிதி விவகாரங்கள் மீதான அதிகாரத்தை நிதி அமைச்சு அவசரமாக துணை கணக்காய்வாளரிடம் ஒப்படைத்துள்ளது. ஆங்கில ஊடகம் ஒன்று இதனை தெரிவித்துள்ளது. கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிப்பதில் ஏற்பட்ட தாமதம் பணியாளர்களின் வேதனத்தை கூட செலுத்த முடியாமல் போகும் அபாயத்தை ஏற்படுத்தியதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த சில மாதங்களாக கணக்காய்வாளர் பதவி வெற்றிடமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் கூட்டணி அமைத்த பின்னர் அதன் அதிகப்படியான பொறுப்புகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஏற்பார் என முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஸ்ரீகொத்தவில் இருந்து வெளியேறி ஐக்கிய மக்கள் சக்திக்கு சென்றவர்கள் மீண்டும் தாய் வீட்டிற்கு வருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது என அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழுக்களை ஒன்றிணைத்து எவ்வாறு செயற்படுவது என்பது குறித்து கவனம் செலுத்தி வருகிறோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு தலைவர்களும் கூடி மீண்டும் ஆராய்ந்த பின்னர் பொறுப்புகளை வகிப்பது தொடர்பான இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சஜித் பிரேமதாச அதிக பொறுப்புகளை வகிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது எனவும் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைவது இந்த முறை சாத்தியமாகும் என தாம் நம்பிக்கை கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். Sri Lanka பொதுஜன பெரமுன மீண்டெழுந்து முன்னோக்கி செல்கிறது என அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மக்கள் ஆதரவு அதிகரித்து வருகிறது எனவும் பெருமிதம் வெளியிட்டுள்ளார். நாட்டு மக்கள் வழங்கும் செய்தி என்னவென்பதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் ஆனால் அவ்வாறு புரிந்து கொண்டதாக தெரியவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கான பதில் அடுத்த தேர்தலில் கிடைக்கப்பெறும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சிறைச்சாலைகளை காண்பித்து தமது அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது எனவும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசின் அரசியல் நிகழ்ச்சி நிரல் மூலம் தம்மை ஒடுக்க முடியாது என குறிப்பிட்ட நாமல் மக்கள் ஆதரவு அதிகரித்து வருகிறது எனவும் பெருமிதம் வெளியிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் வரலாற்றை தமிழினம் எழுதியுள்ளது என ஈழத்தமிழரும் செயின்ட் ஹேலன் நகர மாநிலத்தின் தலைவருமான துரைராஜா ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். ஐபிசி தமிழுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். செயின்ட் ஹேலன் என்பது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி என குறிப்பிட்ட அவர் அங்கு தனக்கு வழங்கிய அங்கீகாரமானது தமிழினத்திற்கான அங்கீகாரமாகும் என குறிப்பிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் யாருடைய உரிமைகளும் பறிக்க முடிவதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் செயின்ட் ஹேலன் நகர மாநிலத்தின் தலைவராக ஈழத்தமிழரும் சமூக நலன் செயற்பாட்டாளர் துரைராஜா ஜெயக்குமார் அண்மையில் தெரிவு செய்யப்பட்டார். கடந்த இருபதாம் திகதி செவ்வாய்க்கிழமை கடமைகளை அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இலங்கையிலிருந்து சுமார் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் எதிலியாக சுவிட்சர்லாந்து சென்ற ஜெயக்குமார் துரைராசா பசுமை கட்சி சார்பில் போட்டியிட்டு செயின்ட் ஹேலன் நகரின் உயரிய அரசியல் பதவிக்கு தேர்வாகியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மானிப்பாய் பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் தவிசாளர் ஜெசீதன் தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது கணக்கறிக்கையானது சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. குறித்த கணக்கறிக்கையை உடனே வழங்குவதால் அதிலுள்ள பிழைகள் உடனே கண்டுபிடிப்பது கடினம் என்றும் அந்த கணக்கறிக்கையை கூட்டம் நடைபெறுவதற்கு முன்னைய நாட்களில் வழங்க வேண்டும் என்றும் உறுப்பினர் நா பகீரதன் தெரிவித்தார். இதன்போது குறுக்கிட்ட தவிசாளர் ஜெசீதன் கணக்கறிக்கையில் தவறு உள்ளது என்றால் அந்த அறிக்கை சபையில் முன்மொழிந்து வழிமொழிய முன்னர் அதில் தவறு உள்ளது என்று கூற வேண்டும், எல்லாம் முடிந்த பின்னர் கூறக்கூடாது என்றார். அந்த நேரத்தில் தவிசாளருக்கும் குறித்த உறுப்பினர்களுக்கும் இடையே கடுமையான வாத பிரதிவாதங்கள் உண்டான நிலையில் உறுப்பினர் தனது கையில் இருந்த கணக்கறிக்கையை தூக்கி சபையில் வீசி எறிந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. யாழில் காய்ச்சல் காரணமாக ஆணொருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்புத்துறை ஹெலன் தோட்டத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய கிறிஸ்டி ஜெயானந்தன் ஜூட்கி மோசன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி ஓராம் திகதி காலை இவருக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்றுள்ளார். காய்ச்சல் குணமாகாததால் அவர் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
வெண்ணப்புவவில் உள்ள வெள்ளமங்கரை கடற்றொழில் துறைமுகத்தில் நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் போது எண்ணூற்றி எழுபது கிலோகிராமிற்கும் அதிகமான சட்டவிரோத சுறா மீன்களுடன் எழுவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது மொத்தம் எண்ணூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி இரண்டு கிலோகிராம் சுறா மீன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சந்தேக நபர்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சுறா மீன்கள் மற்றும் கடற்றொழில் படகு ஆகியவை மேலதிக விசாரணைகள் மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக வெண்ணப்புவவில் உள்ள மீன்வள ஆய்வாளர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டன. இலங்கையின் கடற்றொழில் விதிமுறைகளின் கீழ் சுறா மீன் பிடித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. குறைந்து வரும் எண்ணிக்கை மற்றும் பாதுகாப்பு கவலைகள் காரணமாக இவை பாதுகாக்கப்படுகின்றன. தெற்கு கடல் பகுதியில் போதைப்பொருள் கொண்டு சென்றதாக சந்தேகத்தின் பேரில் Sri Lanka கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இரண்டு மீன்பிடி படகுகளும் பதினோரு சந்தேக நபர்களும் தற்போது திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக காவற்படை தெரிவித்துள்ளது. Sri Lanka காவல்துறை வழங்கிய தகவலின் அடிப்படையில் குறித்த இரண்டு மீன்பிடி படகுகளை கண்டறிய காவற்படை நீண்ட தூர கண்காணிப்பு படகுகளை பயன்படுத்தி சிறப்பு நடவடிக்கையை மேற்கொண்டதாக காவற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். இதன்படி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு படகில் ஐந்து பேரும் மற்றொரு படகில் ஆறு பேரும் பயணித்திருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த இரண்டு படகுகளிலும் சுமார் இருநூற்றி எழுபது கிலோகிராம் போதைப்பொருள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இரண்டு மீன்பிடி படகுகளும் பதினோரு சந்தேக நபர்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக கடற்படை மேலும் தெரிவித்துள்ளது. மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள செயல் வீரர்கள் கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உரையாற்ற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி அன்று நடந்த கிறிஸ்துமஸ் விழாவிற்கு பிறகு முப்பத்தி எட்டு நாட்கள் கழித்து அரசியல் பேச விஜய் தயாராக இருக்கிறார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிறிஸ்துமஸ் விழாவிற்கு பிறகு எந்த ஒரு அரசியல் நிகழ்விலும் விஜய் பங்கேற்கவில்லை. இந்த நிலையில் சிபிஐ விசாரணை, ஜனநாயகம், சென்சார் பிரச்சினை நீடித்து வரும் நிலையில் இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளது. அதன்படி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் மாமல்லபுரத்தில் செயல் வீரர்கள் கூட்டம் மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள நிலையில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களை சூறையாடி வரும் கடும் பனிப்புயல் காரணமாக நாடு முழுவதும் எண்பத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மின்சார தடையால் பாதிக்கப்பட்டுள்ளன. மின்சார விநியோகத்தை கண்காணிக்கும் இணையதளத்தின் தரவுகளின்படி பல மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அதன்படி டெக்சாஸ் மாநிலம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது.
இந்த மாநிலத்தில் நாற்பத்தி மூவாயிரத்திற்கும் அதிகமான பாவனையாளர்கள் மின்சாரமின்றி இருளில் மூழ்கியுள்ளனர். லுசியானாவில் ஆறாயிரம் குடும்பங்களுக்கும், ஆர்கன்சாஸில் ஐயாயிரம் குடும்பங்களுக்கும், கலிபோர்னியாவில் சுமார் நான்காயிரம் குடும்பங்களுக்கும் மின்சார விநியோகமின்றி தவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பதிவாகியுள்ள அனைத்து மின்வெட்டுகளும் இந்த பனிப்புயல்தான் நேரடி காரணமா என்பது இன்னும் முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் புயலினால் மின் விநியோக கட்டமைப்புக்கு கடுமையான அச்சுறுத்தல் ஏற்படும் என்று வானிலை ஆய்வாளர்களும் அதிகாரிகளும் ஏற்கனவே எச்சரித்திருந்தனர். சீரற்ற வானிலை காரணமாக பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் மின்சாரத்தை மீண்டும் சீரமைப்பதில் சிக்கல் நீடிக்கிறது. மீட்பு பணிகளை ஒருங்கிணைக்கவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் அந்தந்த மாநில காவல்துறையினர் மற்றும் அவசரகால பிரிவினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். சீனாவுடன் கனடா வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டதால் கனேடிய பொருட்களுக்கு நூறு வீத இறக்குமதி வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கனடா சீனாவுடன் ஒப்பந்தம் செய்தால் அமெரிக்காவிற்குள் வரும் அனைத்து கனேடிய பொருட்கள் மற்றும் தயாரிப்புகள் மீதான உடனடியாக நூறு வீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எந்த ஒப்பந்தம் என்பது குறித்து அவர் எந்தவித தகவல்களையும் வெளிப்படுத்தவில்லை. கடந்த வாரம் கனேடிய பிரதமர் ஹெர்னி சீனாவுடன் ஒரு மூலோபாய கூட்டாண்மையை அறிவித்ததோடு வர்த்தக வரிகளை குறைக்க ஒப்புக்கொண்டார். அந்த நேரத்தில் ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை ஒரு நல்ல விஷயம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் சமீப நாட்களாக அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் ஆற்றிய உரையில் அமெரிக்க தலைமையிலான உலக ஒழுங்கு சிதைந்து விட்டதாக பிரதமர் ஹெர்னி கூறியதே இதற்கு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. அத்துடன் பெரிய வல்லரசுகளின் பொருளாதார கட்டுப்படுத்தலுக்கு எதிராக மற்ற நடுத்தர நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் கர்னி வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
துணை கணக்காளருக்கு அதிகாரம் வழங்கியுள்ள Sri Lanka நிதியமைச்சு பதவி வெற்றிடத்தை தொடர்ந்து நடவடிக்கை. ரணில் சஜித் கூட்டணி விவகாரம், சஜித்தே அதிக பொறுப்புகளை ஏற்பார் என்கிறார் ஹரீன். மக்கள் ஆதரவுடன் மீண்டெழுந்துள்ள மொட்டு கட்சி, நாமல் பெருமிதம். விஜய் தலைமையில் செயல் வீரர்கள் கூட்டம் மாமல்லபுரத்தில் இன்று ஆரம்பம். கனடாவுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும், ட்ரம்ப் எச்சரிக்கை. அமெரிக்காவை தாக்கும் கடும் பனிப்புயல், மின்சாரம் தடைப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பாதிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.